நம்ம கண்ணுக்கே தெரியாத ஒரு உலகத்துல கடலுக்கு அடியில ஒரு பெரிய நவீன கால புதையல் வேட்டை நடந்துட்டு இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆனா இது தங்கம் வைரம் மாதிரி இல்ல. இதை விட பல மடங்கு மதிப்புள்ள ஒரு பொருளுக்கான போட்டி இது.
ஆமாங்க, அடுத்த உலகளாவிய போட்டி விண்வெளியிலேயோ இல்ல வேற எங்கேயோ நடக்கல. கிட்டத்தட்ட 4800 மீட்டர் ஆழத்துல நம்ம கடலோட இரண்ட பகுதியில தான் நடந்துட்டு இருக்கு. இங்க நாடுகளுக்கு இடையில பதற்றம் ரொம்ப அமைதியா அதிகமாயிட்டு வருது. அதுவும் நம்ம பார்வையில இருந்து முழுசா மறைஞ்சு. அப்போ இந்த போட்டியோட மையம் எது? எதை தேடி இப்படி ஒரு போட்டி நடக்குது? அது ஒரு பிரம்மாண்டமான கடலடி மலை. அதோட பேரு அஃபனாசி நிக்கிதின் சீமௌண்ட். சரி, இந்த அஃப்னாசி நிகிதின் சீமவுண்ட்னா அப்படி என்ன? சிம்பிளா சொல்லணும்னா இது மத்திய இந்திய பெருங்கடல்ல இருக்கிற ஒரு பெரிய கடலடி மலைத்தொடர். இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இந்திய பெருங்கடல்லையே கோபால்ட் நிறைஞ்ச ஓடுகள் இங்க மட்டும்தான் இருக்குன்னு சொல்லப்படுது.
இதோட பிரம்மாண்டத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கடலோட தரையிலிருந்து மட்டுமே சுமார் 1200 மீட்டர் உயரம். அடேங்கப்பா, கிட்டத்தட்ட கடலுக்கு அடியில இருக்கிற ஒரு பெரிய சிகரம் இது.
உயரம் மட்டும் இல்ல, நீளமும் பிரம்மாண்டம் தான். கிட்டத்தட்ட 400 கிலோமீட்டர் நீளத்துக்கு இந்த மலைத்தொடர் பரவி இருக்கு. இது ஏதோ ஒரு சின்ன குன்று இல்ல, ஒரு விஷால நீர்க்கடியில இருக்கிற நிலப்பரப்பு.
ஆனா இதோட உண்மையான மதிப்பு அதோட அளவுல இல்ல, அதுக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கிற விஷயத்துல தான் இருக்கு. அதனால தான் இத உலகளாவிய பேட்டரி உலோகங்கள் சந்தையே மாத்தக்கூடிய ஒரு கேம் சேஞ்சர்னு சொல்றாங்க.
அப்படி என்னதான் இருக்கு அதுல? வாங்க பார்க்கலாம். இந்த மலையோட மேல்பரப்புல கோபால்ட், நிக்கல், டைட்டானியம்னு தாதுக்களோட ஒரு புதையலே இருக்கு. குறிப்பா கோபால்ட்டோட செறிவு 1.7% வரைக்கும் இருக்கு. இன்னைக்கு நாம பேசிட்டு இருக்கிற எலக்ட்ரிக் கார்கள், கிரீன் எனர்ஜி, இது எல்லாத்துக்கும் உயிர்நாளியே இந்த கோபால்ட் தான்.
சரி, இப்போ கதைக்கு வருவோம். இந்த புதையல் வேட்டையில நம்ம இந்தியாவோட பங்கு என்ன? ஏன் இந்தியா இந்த மலையை உரிமை கொண்டாட இவ்ளோ தீவிரமா இருக்கு?
இந்தியா இந்த விஷயத்துல ரொம்ப பக்காவா சட்டப்படி போயிட்டு இருக்கு. பாருங்க, ஜனவரி 2024ல சர்வதேச கடற்படுகை ஆணையம், அதாவது ISA கிட்ட 3000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவுக்கு ஆய்வு உரிமை கேட்டு ஒரு விண்ணப்பம் கொடுக்கறாங்க. அந்த விண்ணப்பம் இப்போ பரிசீலனையில இருக்கு. இந்தியாவுக்கு இது ஏன் இவ்ளோ முக்கியம்னு நீங்க கேட்கலாம். அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. ஒன்னு, நம்ம நாட்டோட எலக்ட்ரிக் வாகன கனவுகளுக்கு இது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, பசுமை ஆற்றல் துறைக்கு இது ஒரு பெரிய பூஸ்ட் கொடுக்கும். ஆனா எல்லாத்துக்கும் மேல ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. கோபால்ட் சப்ளைல இருக்கிற சீனாவோட ஆதிக்கத்தை குறைச்சு தற்சார்பு அடையணுங்கிறது தான் அது. எல்லாம் நல்லா போயிட்டு இருக்குன்னு நினைக்கும் போதுதான் கதையில ஒரு ட்விஸ்ட். நம்ம அண்டை நாடான இலங்கை திடீர்னு களத்துல இறங்கி அது எங்களுக்கும் சொந்தம்னு சொல்லுது. இதனால இந்த தேடல் ஒரு பெரிய பிராந்திய மோதலா மாறிடுச்சு. அவ்வளவுதான். ஒரு சாதாரண அறிவியல் ஆய்வு முயற்சியை ஆரம்பிச்சது இப்போ ரெண்டு நாடுகளுக்கு நடுவுல ஒரு பெரிய புவிசார் அரசியல் பிரச்சனையா வெடிச்சிருக்கு.
சரி, இவங்க ரெண்டு பேரோட வாதம் என்னன்னு சிம்பிளா பாத்திரலாம். இந்தியா என்ன சொல்லுதுன்னா, இந்த மலை சர்வதேச கடற்பரப்புல இருக்கு, அதனால இதுக்கு ISA விதிகள் தான் பொருந்தும்னு சொல்றாங்க. ஆனா இலங்கையோ, இல்ல இல்ல, இது எங்க நாட்டோட கண்டத்திட்டு, அதாவது எங்க நிலப்பரப்போட நீச்சின்னு ஒரு புது வாதத்தை வைக்கிறாங்க. இதுதான் இந்த சட்ட போராட்டத்தோட அடிநாதம்.
இந்த பிரச்சனை வெறும் இந்தியா இலங்கை சம்பந்தப்பட்டது மட்டும்தானா? இல்லவே இல்ல. இந்த ஒரு சின்ன மோதல் உலக அளவுல என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்னு யோசிச்சு பாத்தீங்களா?
உண்மையில என்ன நடக்குதுன்னா, கோபால்ட் மாதிரியான முக்கியமான தாதுக்களை பதப்படுத்துறதுல சீனா தான் கிங்கு. அவங்க தான் மார்க்கெட்டே கண்ட்ரோல் பண்றாங்க. இதனால தான் இந்தியா மாதிரி நாடுகள் வேற வழியே இல்லாம மாற்று வழிகளை தேடி கடலுக்கடியில கூட போக வேண்டியிருக்கு.
சரி, ஒருவேளை இந்தியாவுக்கு உரிமை கிடைச்சிட்டா கூட எல்லாம் முடிஞ்சிருமா? நிச்சயமா இல்ல. சவால்கள் இப்பதான் ஆரம்பிக்குது. கடலுக்கடியில சுரங்கம் தோன்றது சாதாரண விஷயம் இல்ல. அதுக்கு ஏகப்பட்ட டெக்னாலஜி வேணும். அதுவும் இல்லாம ஐஎஸ்ஏல இத பத்தி பெரிய விவாதமே நடந்துட்டு இருக்கு.
சோ நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். இது வெறும் ஒரு மலைய பத்தின சண்டை கிடையாது. எதிர்காலத்துல கடலுக்கடியில இருக்கிற இந்த மாதிரி கணக்கில்லாத செல்வத்துக்காக நடக்க போற உலகளாவிய போட்டிகளோட ஒரு ட்ரெய்லர் தான் இது.
கடலுக்கு அடியில புதைஞ்சிருக்கிற இந்த கடைசி எல்லைக்கான போட்டி நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போகுது. இப்போ கேள்வி என்னன்னா, இந்த புது உலகத்துக்கான சட்டத்திட்டங்களை எழுத போறது யாரு? இந்த கேள்விக்கான பதில் தான் வர்ற காலங்கள்ல உலக அரசியலையே தீர்மானிக்க போகுது.